ஆள் வந்து நல்லா போல்ட்டாக இருப்பார். ஆனால் வந்து ஒரு கூச்ச சுபாவம் இருக்கும், ஒரு பயந்த சுபாவம் இருக்கும். யார்கிட்டையுமே வந்து ஒரு ஸ்டெடியாக பேச மாட்டாப்புல, ஒரு ஸ்ட்ராங்காக பேச மாட்டாப்புல, ஒரு பேச்சு வந்து ஒரு தெளிவான பேச்சு இருக்காது. எதாவது ஒன்று டக்குன்னு ஏய் இந்த மாதிரி பண்ணிட்டா வச்சுட்டா அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு ஒரு ஆமாம் ஒரு பதங்கி போகிற மாதிரி பேசக்கூடிய தன்மையெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்காண்டி இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவிடுறேன். எப்படி அப்படின்னா, ஒரு மனிதர் வாழ்க்கையில் பிறக்கும் பொழுது நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்கும், துன்பங்கள்லாம் இருக்கும். அவங்கள வந்து நல்ல முறையில் வளர்க்குறது வந்து தாயும் தகப்பனும் தான். அதுக்கப்புறம் ஆசிரியர் வளர்க்குறாங்க, கற்றுக் கொடுக்குற ஆசிரியர் வளர்க்குறாங்க. இவங்க 3 பேரும் தான் ஒரு குழந்தையை வளர்க்குறாங்க. இப்போ குழந்தையை வளர்க்கும்போது அதை எல்லோரும் வந்து கல்வி, ஞானம் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அறிவு, ஆற்றல் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க. திறமையை சொல்லிக் கொடுப்பாங்க. ஒருத்தனுடைய எப்படி பழகணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. ஒருத்தனுடைய எப்படி பேசணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு தைரியத்தையும் ஊட்டி கொடுப்பாங்க எல்லாருக்கும். அதுபோல் அந்த தைரியம் நாளடைவில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சில பேருக்கு வந்து குறைஞ்சி போயிடும், சில பேருக்கு அதிகமாகி போயிடும், சில பேருக்கு ஆரம்பத்திலேருந்தே அது இல்லாமலே இருப்பாங்க ஒரு சில குழந்தைகள்லாம். அவங்களுக்காண்டி இந்த வீடியோ என்ன அப்படின்னா, அவங்களுக்காண்டி தான் வீடியோ பதிவிடுறேன். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல காலையில் எந்திரிச்சு முதல்ல குளிச்சிருங்க. என்ன, காலைல எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு குளிச்சுட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக சுத்தமான ஒரு உடம்பு. எப்படின்னா, நம்ம குளிச்சிட்டோம்னா தான் நம்ம உடம்பு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மற்ற எதுக்கு நான் குளிக்க சொல்கிறேன் அப்படின்னா, காலைல குளிக்கணும், குளிக்க வேண்டாம், தேவையில்லை, இது எப்படி போய் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்புலாம் இருக்குது. நான் எதுக்கு உங்களை வந்து குளிக்க சொல்கிறேன் அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. இப்போ நம்ம ஒரு மழையில் நனைச்சிட்டு வர்றோம். மழையில் நனைஞ்சிட்டு மேலெலாம் தொடச்சிட்டு எல்லாம் தண்ணியெலாம் பட்டு பார்த்ததுக்கப்புறம் தொடச்சிட்டு நம்ம வேறு ட்ரெஸ் மாற்றினோம்னா நம்ம உடம்பு கொஞ்சம் ஒரு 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 ஆக்டிவேட்டாக இருக்கும், ஒரு சுறுசுறுப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், காலையில் எந்திரிச்சோன்னே முதல்ல அந்த ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், கை கால்லாம் வந்து உடம்பு குளிர்ச்சியாகி அப்படியே இறுகி போய் மூட்டுக்கு மூட்டு வலிகள், அது மாதிரி சோம்பேறித்தனம் இதெல்லாம் எல்லாமே இருக்கும். அதனால் காலைல எழுந்திரிச்சோன்னே பல்ல விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு முதல்ல குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் அணிஞ்சிட்டு ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காருங்க. அது எந்த இடமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு மரமாக இருந்தாலும் சரி, வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், எந்த மரம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் புளிய மரம் அந்த மாதிரி மரத்துலலாம் வேண்டாம். ஏன்னா அது வந்து நமக்கு வந்து அது தீங்கான காற்றை தரக்கூடிய விஷயங்களால புளிய மரத்துக்கிட்டலாம் வேண்டாம். அதனால் எந்த மரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத வீட்டில் உள்ள பெரிய மனுஷன் இருக்காங்க, அவங்கள்ட்டலாம் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. இல்லைனா சாமி ரூம் இருந்தால் சாமி ரூமில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரையும் பெஸ்ட்டு சாமி ரூமு. சாமிக்குள்ளே உள்ள அறைக்குள்ளே போயிட்டு பேசாமல் அமைதியாக ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் என்ன அமைதியாக உட்காருங்க. அப்படியே தேவைப்பட்டால் இன்னும் கூடுதலாக உட்காந்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. நான் எதுக்கு உட்கார சொல்கிறேன்னா, அந்த 10 நிமிஷம் 5 நிமிஷம் 15 நிமிஷம் இருக்கிறதே கொஞ்சம் உங்களுக்கு பெரிய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஒரு புதுவிதமான ஒரு மாற்றங்களாக இருக்கும். அதனால் வந்து அதை நீங்கள் கடைப்பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், வச்சு ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் அமைதியாக அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஏதாவது ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி பேசாமல் இருந்துக்கிட்டே இருக்கிறீங்க. தன்னுடைய மைண்டுக்குள்ளே பழைய நினைவுகள்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து 5 வயசுல இருந்து ஒரு 10 வயசுக்குள்ளே உள்ள ஓடிக்கிட்டு இருக்கும், இல்லை 10 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளதில் ஓடிக்கிட்டு இருக்கும், இல்லை 15 வயசுலேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படி வயசுக்கு ஏற்ற அவருடைய மாற்றங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மனசுக்குள்ளே எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும், நம்முடைய வளர்ப்பு ஓடிக்கிட்டு இருக்கும், விளையாட்டு புத்தி, வெகுளித்தனமான புத்தி, சில என்னென்ன அவங்க வந்து அந்த நடைமுறையில் இருந்து வந்தாங்களோ அவங்க அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ ஓடிக்கிட்டே இருக்கும்போது இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்படியே எந்த ஒரு மாற்றம் வரக்கூடாது மைண்டுக்குள்ளே, நம்மளுடைய காதுக்குள்ளே வந்து எதுவும் கேட்கக்கூடாது, நம்ம மைண்டில் வந்து பழைய நினைவுகள் ஓடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சி அப்படியே மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி இருந்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் இருந்து இருக்க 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 உங்களுக்கு அந்த மனம் வந்து ஒரு மணியாக ஒரு நிலைமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாற்றத்தை கரெக்டாக பிடிச்சிக்குங்க. ஓ, இந்த மாதிரி மாற்றம் இப்போ நடந்திருக்குது, அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு உள்ளுணர்வு மூளையானது மூளைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புத்துணர்ச்சியை வந்து உங்களை தூண்டக்கூடிய விஷயம். அதாவது சிறுமூளை பெருமூளை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த சிறுமூளையும் பெருமூளையும் ஒவ்வொரு விஷயங்களை நடத்தக்கூடிய இருக்குது. அதை வந்து அறிவுபூர்வமாக இதை எப்படி செய்யணும், இப்படி வரப்போகுது, இப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விஷயங்கள் அது வந்து அதுக்குள்ளேயும் ஒரு ஒரு சக்திகள் ஒன்று இருக்குது. அந்த சக்தியை, அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு நுண் உயிர்களை நீங்கள் தூண்ட போறீங்க. அதுதான் இந்த வந்து அமைதியாக இருக்கக்கூடிய விஷயம். அப்போ தான் இதை தூண்ட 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 அதிகமாக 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 உங்களுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட என்ன மாதிரி நடந்துக்கிறணும், என்ன மாதிரி விஷயங்களை பேசணும், என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும், இதை செய்யலாமா அதை செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு உங்களுக்குடைய ஒரு கருத்து கணிப்பு அந்த மைண்டுக்குள்ளே இருக்க தலைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரெயின், அந்த பிரெயினானது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு செல்லானது, ஒரு உயிர் அணுக்களானது உங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்ல சொல்லும், பேச சொல்லும், அனுபவிக்க சொல்லும். அந்த நீங்கள் அந்த நேரம் அதை அனுபவிச்சுக்கலாம்.